யாருக்கெல்லாம் பிரம்மாண்டமான புகழ் வரணுமோ, நல்ல அந்தஸ்து கௌரவம் துட்டு வரணுமோ, அதே மாதிரி பித்ருக்கள் அப்படின்னு சொல்லுவோம், அப்பா பாட்டனார்கள் செய்திருக்கக்கூடிய மகா மோசமான தோஷமா இருந்தாலும் அது நிவர்த்தி ஆக வேண்டும் என்றால்
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
பார்த்தீங்கன்னா ரெண்டு விளக்கேற்றி வச்சிருக்கோம், கோதுமையை பின்னாடி வச்சிருக்கோம். கிழக்கு நோக்கி நம்ம இந்த ஒரு தீபத்தை ஏற்றணும். யாரெல்லாம் பண்ணணும்னா மெயினாக விருச்சிக ராசி நண்பர்கள், கடகராசி நண்பர்கள், மீனராசி நண்பர்கள், டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அன்னியன் ரெமோ அம்பிங்கிற கேரக்டர் உள்ளே வந்துட்டு போயிட்டே இருக்கும். இந்த நெல் பின்னாடி வச்சுட்டு சுவாமிக்கு இரண்டு நெய் விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் அந்த என்ன நினைக்கிறீங்களோ அதை சங்கல்பமாக நினைக்க வேண்டிய விஷயத்த சங்கல்பமாக நீங்கள் நினச்சிக்கணும். காலையில் நாலு முப்பத்தி எட்டுலேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சே முக்காலுக்குள்ளே இதை நீங்கள் கண்டினியூஸாக பண்ணலாம். அந்த சீக்கிரமாக ஒரு விஷயம் குணமாகணும், சீக்கிரமாக பணம் வரணும், சீக்கிரமாக இடத்த வித்துடணும், சீக்கிரமாக டிரான்ஸ்ஃபர் ஆகணும், எதெல்லாம் வந்து சீக்கிரம் அப்படின்னு ஒரு ஜோன் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் அப்போது இந்த நெல் தான் நீங்கள் உங்களுக்கு தீர்வு. அது உங்கள் வீட்டில் பண்ணும்பொழுது இனி அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு டவுட்னா வாடகை வீட்டில் இருக்கேன் சார், நான் பண்ணலாமா?
கண்டிப்பா.
பெண்களுக்கு முக்கியமாக செவ்வாய் தோஷம் நீங்கன்னா அதை பண்ணால் சக்ஸஸ் ஆகும். தேவி நோக்கி ரெண்டு நெய் விளக்கு, அதுக்கு பின்னாடி மொச்சை, இது வந்து சுக்கிரனுக்கான தானியம். நீங்கள் பண்ணும்பொழுது டைமிங் வந்து காலையில் நாலு முப்பத்தி எட்டுலேருந்து ஆறு பத்துக்குள்ளே குளிச்சுட்டு உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நீங்கள் வேண்டுறீங்களோ அதை தொட்டுட்டு நீங்கள் வேண்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும். யாருக்கெல்லாம் கேன்சர்னால பாதிக்கப்பட்டு இறந்துருக்காங்களோ அப்போ கண்டிப்பாக அவங்க வீட்டில் ராகு கேத்துக்களுடைய பாதிப்புகள் இருக்கு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணலாம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா மிகவும் பரிச்சயமான டாக்டர் ஆச்சாரியா harish raman அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நமஸ்காரம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கம்மா. சொல்லுங்க.
நானும் நல்லா இருக்கேன் சார். ஸோ எல்லாருக்குமே இருக்கிற ஒரு கேள்வி தான் சார். நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. பண்ணும்போது வந்து கடவுளை பிரார்த்தனை பண்ணிட்டு தான் ஆரம்பிப்பாங்க. ஆனா நிறைய இடங்களுக்கு போய் ஜோசியம் பார்த்திருப்பாங்க, நிறைய இடங்கள்ல பரிகாரங்கள் சொல்லியிருப்பாங்க. இந்த கிரகத்துக்கு இந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த கிரகத்துக்கு இந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த இந்த கோவில் போங்க, ஸோ சனீஸ்வர பகவானை போங்க, அதிகமா சொல்றதே கும்பகோணம் சைடு இருக்க கோயில் போங்க, அது பண்ணுங்க இது பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணியுமே அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் நடக்கும்னு நினைச்சது நடந்திருக்கவே நடந்திருக்காது. இந்த விஷயம் நடக்கணும், நான் அங்க இங்க அலையக்கூடாது, இருந்த இடத்துலயே ஒரு விஷயம் பண்ணி சரியாகணும்னா என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணா சரியாகும்?
அர்த்தி கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. aanmeega glitz நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஏன்னா நான் இப்போ இந்த வீடியோ பேசிக்கலாக நம்ம பண்ணணும்னு நினச்சதுன்னா இதை பற்றி யாருக்கும் பெருசாக தெரியாது. கோவிலுக்கு போகிறது, நிறைய பூஜைகள், புனஸ்காரங்கள், இந்த தோஷ பரிகாரங்கள், இந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா.
ஒரு ஒரு ஜாதகத்திலுமே ஒரு ஒரு கிரகங்கள் ஒரு சில பேருக்கு பாதிக்கப்படும். அப்படிப்பட்ட விஷயங்கள் டிஸ்டர்பன்ஸ் முன்னோர்கள் நமக்கு நிறைய நல்ல விஷயத்த சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுல ஒன்று தான் நவதானியங்கள்.
நவதானியங்கள்ங்கிறது ஒன்பது விதமான தானியங்கள். ஒரு ஒரு தானியத்துக்கும் ஒரு ஒரு காரகத்துவம், ஒரு ஒரு கிரக காரகத்துவம் இருக்கு.
ம்.
இப்போ நீங்க கோதுமை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ இங்க தெரியுது பார்த்தீங்கன்னா ரெண்டு விளக்கேற்றி வச்சிருக்கோம், கோதுமையை பின்னாடி வச்சிருக்கோம். கிழக்கு நோக்கி நம்ம இந்த ஒரு தீபத்தை ஏற்றணும்.
ஓகே.
என்னைக்குன்னா மார்கழி மாசத்துலயே ஆரம்பிச்சுடலாம். Forty eight days forty eight days கண்டினியூஸாக காலையில் நாலு முப்பத்தி எட்டு நிமிஷத்துலேருந்து ஆறு பத்துக்குள்ள சூரிய உதயத்துக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம இது காலையில் குளிச்சுட்டு லேடிஸ் பண்ணலாம், ஜென்ட்ஸ் பண்ணலாம், பசங்க பண்ணலாம், யார் வேணால் பண்ணலாம்.
ஓகே.
இது வந்து எதுக்காக நம்ம சொல்றோம்னா, எந்த கிரகம் ஜாதகத்தில் பா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் சொல்றது சூரியன் ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ சூரியன் பாதிக்கப்பட்டதுன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் கண் ரெண்டும் பிரச்சனை கொடுக்கும்.
ம்.
சில பேருக்கு தலையில் அடிபட்டிருக்கலாம், சில பேருக்கு ஸ்பைனல் கார்டில் இஷ்யூஸ் கொடுக்கலாம், சில பேருக்கு போனில் டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துருக்கலாம், அப்பானா ஆகவே ஆகாதுங்கிற நிலைமை கொடுத்துருக்கலாம், மாமனாருக்கும் அவங்களுக்கும் எப்பவுமே சண்டைகள் மாதிரி விஷயங்கள் கொடுத்துருக்கலாம், கவர்மெண்ட்டுக்கும் அவங்களுக்கும் எப்பவுமே ஒரு பிரச்சனை, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட சின்ன சலுகை கூட அவங்களுக்கு கிடைக்காமல் இருந்திருக்கலாம், வேலை அதிகாரிகள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மேலதிகாரிகள் எப்பொழுதுமே ஒரு ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய நிலைமைகள்ல இருக்கலாம். அதே மாதிரி கவர்மெண்ட் வேலை கிடைக்கல, கவர்மெண்ட் ஜாப் வேணும், நல்ல ஒரு அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்பவுமே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் மனசுக்குள்ளேயே இருக்கு, என்னால் வந்து அதுலேருந்து மேலே வர முடியல, ஒரு இடத்துக்கு போனாவே நேருக்கு நேர் கண்ணில் கண்ணு வச்சு பேசி அந்த என்னால் முடியல, அவங்க என்னை பார்த்தா நான் கீழே பார்க்கறது மேலே பார்க்கறது நான் பேசுறது இப்படியே இருக்கேன்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு பொதுவாகவே ஒரு தாழ்வு மனப்பான்மைங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே போகணும். அதே மாதிரி அவங்க வந்து சூரியன் அப்படிங்கக்கூடிய கிரக காரகத்துவம் கவர்மெண்ட் மட்டும் கிடையாது. ஒரு பையன் டாக்டர் ஆகணும், ஒரு பொண்ணு டாக்டர் ஆகணும், நீட்டில் கிளியர் பண்ணணும், இந்த மாதிரி எந்த விஷயம் அது சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் அதுக்கு ரொம்ப முக்கியமாக நீங்கள் பண்ண வேண்டியது இந்த கோதுமையை இந்த மாதிரி தொன்னையில் எடுத்துக்கலாம். கிழக்கு நோக்கி கிழக்கு திசையில் இரண்டு விளக்கு எங்கே வைக்கலாம்னா பூஜை ரூம்லேயே வைக்கலாம், இல்லைன்னா ஈசான்ய மூலை.
ம். ஓகே.
ஈசான்ய மூலை is basically north east corner, வடகிழக்கு மூலையில் கிழக்கு நோக்கி இந்த தீபத்தை டெய்லியும் இந்த மாதிரி ஏற்றணும்.
ம்.
அது ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு ஆரம்பிக்கலாம், இல்லை மார்கழி மாதம் ஒரு நல்ல நாளாக பார்த்து ஆரம்பிக்கலாம். அது எப்போ வேணால் நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஃபார்ட்டி எயிட் டேஸ் தொடர்ந்து செய்யணும். ஒரு விஷயம் நீங்கள் முடிக்கிற வரைக்கும் நமக்கு
இல்ல, இதுல ஒரு கேள்வி சார். மார்கழி மாசம் மட்டும்தான் இதை ஸ்டார்ட் பண்ணணுமா? எந்த மாசத்துலனாலும் ஸ்டார்ட் பண்ணலாம்.
எப்போ வேணால் பண்ணலாமா?
ஓகே.
ஏன்னா நம்ம பேசுறது இப்போ மார்கழி மாதம் உகந்த மாதம், அதனால நம்ம வந்து இது நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஆ. கண்டிப்பா.
ஏன்னா இந்த டைம்ல இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் பண்ணும்போது பெரிய ஒரு சக்ஸஸ். என்னன்னா இதுக்கு வந்து காசு படம் கிடையாது. நவதானியத்தை ஒரு தடவை நீங்கள் வாங்க போறீங்க, ரெண்டு விளக்கு மண் விளக்கு, அதில் வந்து நெய் ஊற்ற போறீங்க, அவ்வளோதான். இது கண்டினியூஸ் ப்ராசஸ், பெரிய செலவுன்னு சொல்ற மாதிரி இல்லை.
ஆ.
இது பாமர மக்களுக்கு கூட வந்து பெரிய ஒரு ரிலீஃப் கண்டிப்பாக கொடுக்கும்.
கண்டிப்பா.
லைஃப்பில் வந்து எந்த வேலைக்கு போனாலும் சரி, அவங்க காலை எந்திரிச்சு இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேலைக்கு போங்க. பெருசாக வந்து நம்ம இது பண்ணணும் அது பண்ணணும்னு கிடையாது.
ம்.
நீங்கள் இதை தொட்டு நீங்கள் என்ன மனசில் உங்களுக்கு சங்கல்பம் இருக்கோ, என்ன உங்களுக்கு நடக்கணும்னு நீங்கள் வேண்டுறீங்களோ அதை தொட்டுட்டு மனசில் நீங்கள் வேண்டிட்டு நீங்கள் வந்து சுவாமியை இந்த சூரியனை தொட்டுட்டு நீங்கள் சூரியாய நமஹா அப்படின்னு சூரியனை நமஸ்காரம் பண்ணிட்டு நீங்கள் இந்த விளக்கு ஏற்றிட்டு போனால் சரி, நான் சொன்ன எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும்.
கண்டிப்பா சார். இது ஒரு ஒரு சிறப்பான ஒரு தே என்னது தெளிவான தீர்வா இருக்கு.
இது
மக்கள் வந்து அந்த கோயில் போ, இந்த கோயில் போ, இந்த பரிகாரம் பண்ணு, இவ்வளோ காசு செலவு பண்ணு, எந்த வீரியமும் இல்லாம நம்ம வீட்டுல இருக்க கோதுமை, அதான் கோதுமைனா சூரியன், அதுக்கு முன்னாடி இரண்டு இல விளக்கு, அதுவும் அகல் விளக்கு ஏத்தினாலே
கரெக்ட், கண்டிப்பா. இது என்னன்னா எங்க தாத்தா பாட்டி சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரம்.
ஓகே.
ஒரு விஷயம் வந்து நம்ம கைவிட்டு போகுது, ஒரு அசாதாரணமான சூழல் உங்க வாழ்க்கையில் நடந்துன்னு இருக்கு, எப்போ பாஸ் ஆகும்னு தெரியல அப்படிங்கிற நிலைமைகள்ல இந்த மாதிரி சொல்யூஷன் எது சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கோ அது சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு இப்படி நம்ம பண்ணும் பொழுது கண்டிப்பா ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நான் பேசுறது சூரியன். அப்போ சூரியனுக்கான கிரக காரகத்துவத்துல யாருக்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோ, அரசியலில் வெற்றி பெறணும், கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், டாக்டர் ஆகணும், பையனுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இது நான் சொன்ன எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஸோ இது பேசிக்கலாக என்ன வேண்டியது ரெண்டே ரெண்டு மண் விளக்கு, கொஞ்சோண்டு கோதுமை, அவ்வளோதான்.
கண்
கிழக்கு நோக்கி இந்த ஒரு தீபத்தை ஏற்றும் பொழுது சக்சஸ் கொடுக்கும்.
கண்டிப்பா. ஸோ சூரியன் வந்து பலமா இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறது ஒரு சிம்பிளான வீட்ல இருந்தே வந்துட்டு ஆமா சூரியனை தூண்டி விடணும் அப்படின்னா வந்து வீட்ல இருந்து என்ன பண்ணணுங்கிறத தெளிவா சொன்னீங்க.
சூரியனை ஆக்டிவேட் பண்ணணும், அவ்வளோதான்.
இப்ப சந்திரன் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
இல்லை ஜாதகத்துல சந்திரன் நீச்சம் யாரெல்லாம் பண்ணணும்னா மெயினாக விருச்சிக ராசி நண்பர்கள், கடகராசி நண்பர்கள், மீனராசி நண்பர்கள் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அன்னியன் ரெமோ அம்பிங்கிற கேரக்டர் உள்ள வந்துட்டு போயிட்டே இருக்கும். அந்த மல்டிபிள் பர்சனாலிட்டி ஸ்பிளிட் டிடா டிசார்டர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி விஷயங்கள் பொதுவாக இருக்கும்.
அம்மாடியோ. ம் ம்
அதனால எப்போ பார்த்தாலும் அந்த டிப்ரெஷனு பிரச்சனை. இப்போ கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா மேஷம் சிம்மம் தனுசுக்கு இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி last two and half years கடகத்துக்கு இந்த ப்ராப்ளம் ஓடிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி டிப்ரெஷன் பேஸ்டு விஷயங்கள், பணம் கைக்கு வரணும், உடனே பை கைக்கு வந்து பணம் வரணும். அதே மாதிரி ஒரு இட மாற்றம் ஏற்பட வேண்டும். நல்ல ஒரு, அதாவது எப்படி சொல்லணும்னா அம்மாவோடையும் எப்பவுமே ஒரு நல்ல ஒரு சுமூகமான உறவு வேணும். கவர்மெண்ட் அதாவது பேஸ்டு ஆர் எய்டட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி விஷயங்கள்ல வேலை கிடைக்கணும். புதுசாக வண்டி வாங்கணும், உணவு தொழிலில் சிறப்பாக இருக்கணும். இந்த மாதிரி பல விதங்களுக்கு சந்திர பலம் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் சந்திர பலம்னா மனோதைரியம். அந்த மனோதைரியம் இல்லாமல் உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. அப்படி உங்களுக்கு மனோதைரியம் வேணும்னா வடமேற்கு திசையில இரண்டு விளக்கு, பின்னாடி இருக்க வேண்டியது நெல். இந்த நெல் தான் எல்லா விஷயத்துக்கும் ஆணி வேர். இந்த நெல் பின்னாடி வச்சுட்டு சுவாமிக்கு இரண்டு நெய் விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் அந்த என்ன நினைக்கிறீங்களோ அதை சங்கல்பமாக நினைக்க வேண்டிய விஷயத்த சங்கல்பமாக நீங்கள் நினச்சிக்கணும். காலையில் நாலு முப்பத்தி எட்டுலேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சே முக்காலுக்குள்ளே இதை நீங்கள் கண்டினியூஸாக பண்ணலாம். அந்த விஷயம் நடந்து முடிகிற வரைக்கும் நீங்கள் பண்ணலாம். சீக்கிரமாக ஒரு விஷயம் குணமாகணும், சீக்கிரமாக பணம் வரணும், சீக்கிரமாக இடத்த வித்துடணும், சீக்கிரமாக டிரான்ஸ்ஃபர் ஆகணும். எதெல்லாம் வந்து சீக்கிரம் அப்படின்னு ஒரு ஜோன் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் அப்போ இந்த நெல்லு தான் நீங்கள் உங்களுக்கு தீர்வு.
கண்டிப்பா. ஸோ ஒரு விஷயம் கண்டிப்பா ஒரு விஷயம் தெளிவா புரியுது.
டக்குன்னு ஒரு ஜோன் முடிஞ்சிடும்.
நீ கோவில்ல போய் எள்ளு விளக்கு போடு, கோவில்ல போய் நெல்லு விளக்கு போடு அப்படின்னு சொல்றதெல்லாம் தாண்டி நம்ம இருக்கிற இடத்துலயே வந்துட்டு ஒரு விஷயம் பண்ணுனா நீங்க நினைக்கிறது தெளிவா நடக்கும் அப்படிங்கிறது.
கண்டிப்பாக நடக்கும். அது உங்கள் வீட்டில் பண்ணும்பொழுது இனி அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு டவுட்னா வாடகை வீட்டில் இருக்கேன் சார், நான் பண்ணலாமா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க.
கண்டிப்பா.
கண்டிப்பாக பண்ணலாம். ஏன்னா நீங்கள் அங்கே தான் இருக்கீங்க. நீங்கள் புது வீட்டுக்கு போகும்போது அதை அப்படியே நீங்கள் மாற்றிக்கலாம். வாடகை வீட்டில் இருக்கும்பொழுது கண்டிப்பாக பண்ணலாம், அதெல்லாம் டவுட் இல்லை. அதாவது அண்ணன் தம்பிக்குள்ளே எப்போவுமே சண்டை.
ஓகே.
அதாவது ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்கு, ஒரு போலீஸ் கிட்ட ஒரு பிரச்சனை மாட்டிருக்கீங்க, இல்லை கேஸ் ஏதாவது ஓடிட்டு இருக்கு, நிலப்புலன்கள் சார்ந்த ஒரு இஷ்யூல மாட்டிட்டு இருக்கேன், ரத்தம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கு, பிபி பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணுது, ஆர் பிளட் ப்ரெஷர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்பு, கை காலில் அடிக்கடி பிரச்சனை வந்துட்டே இருக்கு.
ம்.
அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு வேகம் இல்லாம ஒரு சோர்வாகவே இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா அதுல ரொம்ப முக்கியமா அவங்க ஜாதகத்துல செவ்வாய் பாதிக்கப்படும் பொழுது தான் இந்த ஒரு பிரச்சனை. அதுவும் இல்லாம செவ்வாய்னாவே முருகன் பெயர் கொண்ட நபர்கள், சுப்பிரமணியன், வேல் முருகன், சரவணன், இந்த மாதிரி பேர்லாம் பொதுவாக கனெக்ட் ஆகும்.
ஓகே.
குமாரசுவாமி, இப்படிலாம் பேர் கனெக்ட் ஆச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் முருகனுடைய அனுகிரகம் இல்லாமல் அந்த பேர் வராது.
ம்.
ஒரு வேளை செவ்வாய் அந்த ஜாதகத்துக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் நான் சொன்ன எல்லா காரகத்துவமே பேசிக்கலாக ட்ரபிள்சம் கொடுக்கும், கண்டிப்பாக இஷ்யூ கொடுக்கும். அது இஷ்யூ இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து இந்த போட்டித் தேர்வுகளில் போலீஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கணும். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரே விஷயம், நீட்டில் என் பொண்ணுக்கு சர்ஜன் ஆபர் ஆகணும்.
ம்.
ஃபர்ஸ்ட் லெவல் நீட் முடிஞ்சுது, செகண்ட் லெவல் மாஸ்டர் டிகிரிக்கு என் பொண்ணு சர்ஜன் ஆகணும், என் பையன் சர்ஜன் ஆகணும். இந்த மாதிரிலாம் எண்ணங்கள் இருக்கும் பொழுது செய்ய வேண்டியது செவ்வாய்க்கான தானியம் அப்படின்னு சொல்லுவோம், துவரை.
ம்.
அதை தெற்கு நோக்கி, தெற்குனா உடனே நம்ம ஆளுங்க சொல்லுவாங்க யம திக்கு சார், அது எப்படி சார் தெற்கு தெற்கு நோக்கி நம்ம பண்ணலாமா? ஈசான்ய மூலைன்னு நீங்க வச்சு தெற்கு நோக்கி பண்ணும் பொழுது பாதிப்பு கொடுக்காது.
ஓகே.
ஏன்னா குருஸ்தானம், ஈசான்ய மூலைங்கிறது குருஸ்தானம். நார்த் ஈஸ்ட் கார்னர், வடகிழக்கு மூலையில் நம்ம வந்து காலையில நாலு முப்பத்தி எட்டுல இருந்து அஞ்சு ஆறு பத்துக்குள்ள டெய்லியும் காலையில இந்த துவரையை வச்சு நீங்க நெய் விளக்கு ஏத்துனீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இப்படி நீங்க ஏத்திட்டீங்கன்னா கண்டிப்பா, ஏன்னா இந்த இடத்துக்கு இதுதான் தெற்கு, அதனால இது பெரிய ஒரு சக்சஸ் கொடுக்கும். உங்களுக்கு நினைச்சிருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான சங்கல்பங்கள் நிவர்த்தி ஆகும். பெண்களுக்கு முக்கியமா செவ்வாய் தோஷம் நீங்கன்னா அதை பண்ணா சக்சஸ் ஆகும்.
கண்டிப்பா.
செவ்வாய் தோஷத்தினால என்ன நடக்கும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ரிலேஷன்ஷிப் இருக்காது.
கண்டிப்பா.
எந்த ஆம்பளையான இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருக்கும். எந்த விஷயத்துலையுமே ஒரு நேர்மறையான தன்மை இருக்காது. சண்டை சச்சரவுகள் பொதுவாக ஓடிட்டே இருக்கும். எல்லாமே கரெக்டாக இருந்தாலும் ஏதோ சரியில்லைங்கிற மாதிரி ஏதோ குதிரக்க கேள்வியெல்லாம் நடந்துட்டு இருக்கும். பெண்கள் நிறைய பேர் மாட்டின்னு இருக்கக்கூடிய நிலைமைகள் இப்படிதான் இருக்கு. இதே ஆண்களுக்கா இருந்தாலும் அண்ணன் தம்பி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மைத்துனனுக்கும் இவங்களுக்கும் பிரச்சனை, இதெல்லாம் நிறைய பேருக்கு ஓடிட்டு இருக்கும்.
ம்.
ஸோ பேசிக்கலாக அந்த கிரக காரகத்துவத்துல பாதிப்பு கொடுக்குதுன்னா இதை நீங்க பண்ணும்பொழுது கண்டிப்பாக பெரிய மாற்றங்கள் கைகூடும்.
கண்டிப்பா. எல்லாருக்குமே ஒரு தீர்வு, செவ்வாய் தோஷத்துக்கு என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு யோசனையிலே இருந்திருப்பாங்க. ஸோ இருந்த இடத்துலயே செவ்வாய் தோஷத்துக்கான ஒரு தெளிவான தீர்வு சொல்லியிருக்கீங்க.
அதாவது யாருக்கெல்லாம் படிப்பே இல்லையோ, பேச்சு திறமையே இல்லையோ, இல்லை பேச்சை திக்கி திக்கி பேசுறது. அதே மாதிரி புதன்னாவே மூளை வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம், ஆட்டிசம் மாதிரி பாதிப்புகள் இருக்கு. படிப்புல பயங்கர தடை கொடுத்துட்டு இருக்கு, கணக்கு போடவே முடியல, யாருக்கிட்டையும் இயல்பா பேசவே முடியாம கஷ்டப்படுறது. இதே மாதிரி மீடியாலாம் ஷைன் ஆகணும்னா இந்த ஒரு பரிகாரம் பயங்கரமா வேலை செய்யும். அதே மாதிரி ஆடிட்டரா இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் படிக்கிறவங்களுக்கு, ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, பேசிக்கலாக படிப்பு இன் எனி ஜோன். அதே மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு, நரம்பு பாதிப்புகள் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு, வெரிகோஸ் வெயின் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு, இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்தது அப்படின்னா நம்ம பண்ண வேண்டியது வடக்கு நோக்கி இரண்டு நெய் விளக்கு, பின்னாடி பச்சை பயிறு. ஏன்னா இந்த தானியத்தை நீங்க தொட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அது மனசுல நினைச்சுக்கணும், இது தீர்வு கண்டிப்பா ஏற்படணும்னு நினைச்சுக்கிட்டு சங்கல்பம் பண்ணும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நடக்கும். எப்படி பண்ணணும்? வடக்கு நோக்கி இந்த ரெண்டு நெய் விளக்கு, பச்சை பயிறு, காலையில நாலு முப்பத்தி எட்டுல இருந்து ஆறு பத்துக்குள்ள டெய்லியும் குளிச்சுட்டு இந்த நெய் விளக்கு ஏற்றிட்டு நீங்க பாட்டு உங்க வேலையை பாருங்க. வீட்டிலே பண்ணலாம். இது பண்ண வேண்டிய இடம் வந்து பூஜா ரூமா இருக்கலாம், இல்லை ஈசான்ய மூலையாக இருக்கலாம். இதை பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃப் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும். அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம், ஞானம், சமயோஜித புத்தி, எழுத்து, ஓவியம், இந்த மாதிரி எந்த டிசைன் சம்பந்தப்பட்ட செக்டார், மீடியா செக்டார், எந்த செக்டார்ல இருந்தாலும் உங்களுக்கு அதில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நிவர்த்தி ஆகும். மாமாவிற்கு ஏற்படக்கூடிய கடுமையான அவதிகள் இன் எனி ஃபார்ம், அதாவது கடனாக இருக்கலாம், ஒரு அவமானமாக இருக்கலாம், ஒரு மாமாயுடைய பகையாக இருக்கலாம், அந்த எல்லாமே நிவர்த்தி ஆகணும்னா இந்த ஒரு பரிகாரம் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இது நெய் விளக்கு ஏற்க ஏற்ற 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 கண்டினியூஸாக ஏற்றலாம். இது என்ன பெரிய காசு பணம்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஒரு டப்பா நெய் வாங்கலாம், முடியலைன்னா நெய்க்குள்ளே நீங்கள் வந்து ஆயில் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். முடியாதவங்க சொல்கிறேன், ஆக்சுவலாக பண்ணக்கூடாது. முடியலைங்கிற பட்சத்தில் ஏழ்மையாக இருக்கிறீங்கன்னா இதை கூட வீட்டில் பண்ணலாம். சுவாமியை போய் தரிசனம் பண்ணணும், நான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் அவங்க வீட்டிலேருந்தே இதை பண்ணும் பொழுது தீர்வு அதிகமாக கிடைக்கும்.
கண்டிப்பா எல்லாருக்குமே வந்து படிப்பு படிப்புங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கும். ஸோ சில குழந்தைங்களுக்கு வராம இருக்கலாம், அவங்களுக்குலாம் இருந்த இடத்துலயே ஒரு தீர்வு கிடைக்கிற தெளிவான ஒரு தீர்வு சொல்லியிருக்கீங்க. நன்றி.
அதுவும் சாஃப்ட்வேர்ல இருக்கிறவங்களுக்குலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணலாம் அதை.
ஓகே.
அதாவது நிறைய பேருக்கு நீங்கள் சொன்ன மாதிரி seventies kids, eighties kids, nineties kids, two K kids, இப்போ two point one K kids வரைக்கும் கல்யாணம் ஆகணும், ஒரு குழந்தை பிராப்தம் ஏற்படணும், ஆண் குழந்தை உருவாகணும், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். யாருக்கெல்லாம் கர்ப்பப்பையில் பாதிப்புகள் இருக்கோ, பிசிஓடி கம்ப்ளைண்ட் இருக்குது, இல்லை மாதவிடாய் கோளாறுகள் இருக்குது, தைராய்டு இஷ்யூஸ்னால ரொம்ப ஃபேஸ் பண்ணுறோம், பெரியவங்களுக்கும் எனக்கும் எப்பவுமே பிரச்சனையாக இருக்குது, லீகல் காம்ப்ளிகேஷன்ஸில் போய் மாட்டின்னு இருக்கேன், அதே மாதிரி எந்த விஷயத்தையுமே விட்டு கொடுக்க முடியாமல் ஒரு அந்யோன்யம் இல்லாமல் கஷ்டப்படுறது, பெரிய பெரிய இடத்துக்கு உட்கார வேண்டிய இடத்துல நம்ம உட்கார முடியாமல் கஷ்டப்படுறது, ஃபினான்ஸில் பெரிய பிளேஸ்மெண்ட்டில் வர்றது, நான் பெரிய ஒரு அட்வொகேட் ஆகணும், ஆடிட்டிங் ப்ரொஃபஷனில் பெரிய ஒரு இடத்துல உட்காரணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதன்மையாக மேனேஜர் லெவல் போஸ்டிங் எனக்கு வரணும், மேனேஜர் கிட்ட ஒரு சுமூகமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. பேங்க்ல பெரிய இஷ்யூ கொடுக்கணும், சால்வ் ஐ மீன் இந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகணும், கடன் தொல்லைகள்லேருந்து நம்ம நீங்கணும். இந்த மாதிரிலாம் பலவிதமான பிரச்சனைகளுக்கு ஒரே தீர்வு இந்த சிம்பிள் விஷயம்தான். இதில் கடலைன்னு சொல்லுவோம், இது கொண்ட கடலையாக இருக்கலாம், எது வேணால் எடுத்துக்கலாம். அது குருவுடைய ஸ்தானம் நார்த் ஈஸ்ட், அதாவது வடகிழக்கு திசையை நோக்கி நீங்கள் இரண்டு நெய் விளக்கு காலையில் நாலு முப்பத்தி எட்டுலேருந்து ஆறு பத்துக்குள்ள நீங்க இதை ஏற்றிடணும். பேசிக்கலாக டெய்லியும் காலையில குளிச்சுட்டு இதை பண்ணீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் அப்படியே தீர்வு காண்பீங்க.
ஓகே.
இது என்னன்னா வாஸ்து தோஷம் வீட்டில் இருந்தாலும் சரி நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு புரியாதுன்னா வாஸ்து தோஷங்கிறது எந்த மூளை இழுத்து இருக்கோ அது சம்மந்தப்பட்ட பிரச்சனை நடந்திருக்காங்க. அந்த மூலையில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் இப்படி தான் தீர்வு கொடுக்கும். ஜல மூலையில் ஏற்றுறோம்னு எடுத்து, ஏன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக மாற்றங்கள் கொடுக்கும். நிறைய இடங்கள்ல நடந்து நான் பார்த்துருக்கேன். அதனால உங்களுக்கு நான் சொல்றேன், நிறைய பேருக்கு நல்லது நடக்கும். குழந்தைகளுடைய ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணலாம், பெரிய சக்ஸஸ் கொடுக்கும்.
கண்டிப்பா. ஸோ குருவை எப்படி வீட்டில் போய் வழிபடணும்னு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. நன்றி.
கண்டிப்பாக இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமானதுமா.
ம்.
ஏன்னா பெண்களுக்குரிய ஒரு பரிகாரம், பணத்துக்குரிய பரிகாரம், வெள்ளிக்குரிய பரிகாரம்.
ஓகே.
வீட்டில் வந்து கர்ப்பப்பையில சுத்தமாகி எல்லாமே டக்குன்னு குழந்தை கன்சீவாக இருக்கு, பெண்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு, பெண்கள் வாழ்க்கையில சுபிக்ஷமாக இருக்கிறது, கடன் தொல்லைகள் எல்லாம் இருக்கிறது, பேசிக்கலி அழகு பிரம்மாண்டமா இருக்கிறது, ஈஸியாக மற்றவங்க கூட ஒரு நம்ம பேசணும்னா அவங்க ஓகேன்னு சொல்ற மாதிரி அந்த மனசை வந்து நம்ம கவரக்கூடிய ரொம்ப முக்கியமான பரிகாரம். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் இந்த ஃபிலிம்ல இருக்கீங்களோ, மீடியாவில் இருக்கீங்களோ, நடிக்கணும்னு ஆர்வம் யாருக்கெல்லாம் இருக்கோ, கலைகள் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு, ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட தொடர்புகள்ல இருக்கக்கூடிய ஆட்களுக்கு, பேசிக்கலா ஒரு ஆணுக்கு சுக்கிர தோஷம் இருந்தால் ஜாதகத்துல கல்யாணம் ஆகாது.
ஓகே.
ஆணுக்கு செவ்வாய் தோஷத்துக்கு சம்பந்தம் கிடையாது, பெண்ணுக்கு தான் செவ்வாய் தோஷத்துக்கு சம்பந்தம்.
ம் ம்
ஆணுக்கு சுக்கிர தோஷம் இருந்தால் கல்யாணம் ஆகாது. ஸோ ஆண்கள் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ தென்கிழக்கு திசையை நோக்கி எங்க இருக்கலாம், உங்க பூஜை ரூம்ல வைக்கலாம், இல்லைன்னா சாதாரண இங்க இருக்கக்கூடிய அந்த வீட்லயே நீங்க ஏதோ ஒரு பக்கத்துல ஒரு மூலையில தென்கிழக்கு மூலையை நோக்கி ரெண்டு நெய் விளக்கு, அதுக்கு பின்னாடி மொச்சை, இது வந்து சுக்கிரனுக்கான தானியம். நீங்க பண்ணும்பொழுது டைமிங் வந்து காலையில நாலு முப்பத்தி எட்டுல இருந்து ஆறு பத்துக்குள்ள குளிச்சுட்டு உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நீங்க வேண்டுறீங்களோ அதை தொட்டுட்டு நீங்க வேண்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆயிடும். யாரெல்லாம் வீடு வாங்கணுமோ, யாரெல்லாம் கார் வாங்கணுமோ, டூ வீலர் வாங்கணுமோ, தொழில் விருத்தி அடையணுமோ, துட்டு பைசா கல்லா கட்டணுமோ, இந்த விஷயத்த பண்ணீங்கன்னா கண்டிப்பா பெரிய மாற்றம் கொடுக்கும். நல்ல லைஃப் வந்து ஒரு அப்படியே லெஃப்ட்ல போறது நல்லா பார்க்க முடியும் உங்களால.
கண்டிப்பா. சுக்கிரனை எப்படி ஈஸியா வரவழைச்சு நம் நம்ம வசப்படுத்திக்கணுங்கிறத தெளிவா சொல்லியிருக்கீங்க. நன்றி.
அதாவது இப்பதான் ஹீரோ உள்ள வந்திருக்காருன்னு சொல்லலாம்.
ஆஹா.
ஏன்னா இருக்கக்கூடிய நிலைமைகள்ல கர்மாவின் எனி ஃபார்ம், பூர்வ ஜென்மத்தோட கர்மா, பூர்வ ஜென்மத்தோடைய புண்ணியமா இருந்தாலும் சரி, பூர்வ ஜென்மத்தில் நம்ம செய்திருக்கக்கூடிய கொடுமையான பாவங்களா இருந்தாலும் சரி, வேலை அமையாமல் கஷ்டப்படக்கூடிய ஆட்களுக்கு கால் பாதிப்பு யாருக்கெல்லாம் இருக்கும் அவங்களும் சித்தப்பா பெரியப்பா ரிலேஷன்ஷிப் சரியா இல்லை, அது மாதிரி எப்பவுமே வேலை ஆட்கள் மூலியமாக பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, லைஃப்ல வந்து எப்போ பார்த்தாலும் கீழே விழுகிறது மேலே விழுகிறது, அடிக்கடி கை கால் ஃப்ராக்சர் ஆகுறது, ஆக்சிடென்ட்ஸ் ஆகிட்டு இருக்கிறது, ஆயுள் பாவத்துல கண்டம், அது ஒரு மரண பயம், இந்த மாதிரிலாம் இருக்குன்னா இந்த பரிகாரம் பயங்கரமாக வேலை செய்யும்.
கண்டிப்பா.
ரெண்டாவது பார்த்தோம் பொழுது யாருக்கெல்லாம் வேலை நிரந்தரமா இல்லாமல் இருக்கும், வேலையில எப்பவுமே குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கும், நிரந்தரமான வேலை, நிரந்தரமான உத்தியோகம், நிரந்தரமான ஒரு தொழில் அமையணும், அப்ப உங்க தொழில் நல்லா மேலே வரணும்னா கூட இந்த ஒரு விஷயம் பண்ணலாம். மெயினா மேற்கு நோக்கி எள்ளு அப்படிங்கிறது சனியுடைய காரகத்துவம்.
ம்.
அதாவது முன்னோர்களுக்கான ஒரே சிறந்த பரிகாரம் எள்ளு மட்டும்தான். முன்னோர்கள் ஆசீர்வாதம் இருக்கும்போது துட்டுக்கு சாப்பாட்டுக்கு பஞ்சம் கிடையாது. சாப்பாடு எப்படி வரும்? அர்த்த திரிகோணம் ஆக்டிவேட் ஆகும்பொழுது வரும். எப்படி அர்த்த திரிகோணம்? ரெண்டு ஆறு பத்து கூடிய இடங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். அப்படின்னா சனி நல்லா இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும்? அந்த கிரகத்தை நம்ம அதிகமாக ஆக்டிவேட் பண்ணணும். சொல்றது ரீசன் அதுதான். அப்போ என்ன அர்த்தம்? இந்த மாதிரி மேற்கு நோக்கி பின்னாடி எள்ளு, ரெண்டு நெய் விளக்கு, காலையில நாலு முப்பத்தி எட்டுல இருந்து ஆறு பத்துக்குள்ள குளிச்சுட்டு நீங்க இதை தொட்டுட்டு நீங்க என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சங்கல்பம் பண்ணி நீங்க வந்து சுவாமியை வழிபாடு பண்ணீங்கன்னா தொடர்ந்து பண்ணலாம். நீங்க நெய் விளக்கு ஏத்துறதுங்கிறது ஒரு கான்செப்ட் வச்சுக்கோங்க. இது ஏற்ற ஏற்ற ஆட்டோமேட்டிக்காக குரு பிரீத்தி நடக்கும். அதனால சனி ஆக்டிவேட் ஆவார். சனி ஆக்டிவேட் ஆனோம்னா தொழில் வேலை அந்தஸ்துகள், இந்த தெரியாத பயம், தேவையில்லாத அவமானங்கள் இதெல்லாம் காணாமல் போயிடும். நீங்க ஃபர்ஸ்ட் கான்ஃபிடென்ட்டாக மாறுவீங்க. துட்டு வந்துன்னா மற்ற எல்லாம் வரும். பேஸ் அதுதான். அதனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய பிராப்தம் இந்த ஒரு எளிய பரிகாரத்தில் இருக்கு. அத்தனை பேரும் பண்ணலாம். அதாவது என்னன்னா, விளக்கேத்துறதுங்கிறது ஹிந்துல மட்டும் கிடையாது, முஸ்லிம்ஸும் பண்ணலாம், கிறிஸ்டியன்ஸும் பண்ணலாம்.
கண்டிப்பா.
அதாவது மானவ ரூபத்துல யாருக்கெல்லாம் நல்லது நடக்கணும்னு இருக்கோ, கிரகங்கள் வந்து பியூர் சயின்ஸ். நம்ம ஏன் இதை ஆக்டிவேட் பண்றோம்னா, there is a way to activate certain things, அவ்வளவுதான்.
கண்டிப்பா.
இந்த ஜோதி ரூபேனான்னு சொல்லுவோம். அதாவது எதுவா விளக்குங்கிறது பேசிக்கலா இருளை வந்து நம்ம தள்ளுறதுக்கு தான் இந்த விளக்கு ரூபத்துல ஒளி ரூபத்துல சுவாமியை ஆக்டிவேட் பண்றோம், அவ்வளவுதான். கண்டிப்பா நல்லது நடக்கும்.
கண்டிப்பா சனீஸ்வர பகவான் எப்படி சங்கடம் தீர்ப்பாரு, அதுக்கு எளிய பரிகாரம் நீங்க தெளிவா சொல்லியிருக்கீங்க. நன்றி.
ஒரு ஜாதகத்துல ராகு கேது தோஷம், உங்களுக்கு ராகு கேது இருக்கான்னு கேட்பாங்க. ஜாதகத்தை பார்த்தோம், ராகு கேது இருக்கணும்னா ராகு கேது இருக்கக்கூடியவங்க தான் சேர்க்கணும் அப்படிம்பாங்க. அதுல பெரிய ஒரு லாஜிக் ப்ராப்ளம் இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, நீங்க மறுபடியும் பிரச்சனை இருக்கிற ஆளோட போய் சேர்ந்தா அப்படி இருக்கும், விளங்காது. பொதுவாக அதுதான் விஷயம். அதே மாதிரி யாருக்கெல்லாம் ஃபாரின் போகணுமோ, யாருக்கெல்லாம் பிரம்மாண்டமான புகழ் வரணுமோ, நல்ல அந்தஸ்து கௌரவம் துட்டு வரணுமோ, அதே மாதிரி பித்ருக்கள் அப்படின்னு சொல்லுவோம், அப்பா பாட்டனார்கள் செய்திருக்கக்கூடிய மகா மோசமான தோஷமா இருந்தாலும் அது நிவர்த்தி ஆக வேண்டும் என்றால் தென்மேற்கு திசையில் தென்மேற்கு திசையில் இரண்டு விளக்கு, இப்படி எப்படின்னா ஒருவேளை நல்லெண்ணெய் தீபமும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நெய் விளக்கும் ஏற்றலாம். இதுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லலாம்.
ஓஹோ.
அதுல ராகுக்கான ஒரு தானியம்னு சொன்னா உளுந்து. ஸோ அழு உளுந்த டெய்லியும் காலையில் ஃபோர் தேர்ட்டி எயிட் காலையில் நாலு முப்பத்தி எட்டுலேருந்து ஆறு பத்துக்குள்ளே குளிச்சுட்டு இதை தொட்டு நீங்கள் வந்து வணங்குனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ராப்ளம் சால்வ் ஆகும். ராகு கேத்துக்கள் தோஷம் இருக்கக்கூடிய வீட்டில் எந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கும்னு நான் சொல்கிறேன். பொதுவாகவே மாமியார் மாமனாரோட பிரச்சனை வரும்.
ம்.
சின்ன வயசுலேயே வந்து சளி தொந்தரவுகள், சைனஸ் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ், அதே மாதிரி எப்போ பார்த்தாலும் அந்த நெஞ்சு சளி கோத்துக்கிறது. வீட்டில் முன்னோர்களையும் சரி கூட இருக்கலும் சரி, எப்படி வேணா இருக்கலாம், அம்மா அப்பா சிஸ்டரு தங்கச்சி அக்கா சித்தி யார் வேணா, யாருக்கெல்லாம் கேன்சர்னால பாதிக்கப்பட்டு இறந்துருக்காங்களோ அப்போ கண்டிப்பாக அவங்க வீட்டில் ராகு கேத்துக்களுடைய பாதிப்புகள் இருக்கு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணலாம்.
ஓ. ஓ.
வெளியூர் போகக்கூடிய வண்டி வாகனங்கள்ல விபத்துக்கள், ஆக்சிடென்டல் டெத்து, அன்நேச்சுரல் டெத்து, அமானுஷ்யமான சக்திகளுடைய தொல்லை, கடுமையான திருஷ்டி ஸ்தானம், வீடு முழுக்க திருஷ்டி தான், எதுவுமே பண்ண முடியாத அளவு கஷ்டம். வீட்டுக்குள்ள போனாவே சண்டை சார், வீ வெளியே இருக்கிற வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா வீடுன்னு வரும்பொழுது பிரச்சனை. இந்த மாதிரி சொல்லக்கூடிய பல பேருக்கு இந்த ஒரு தீர்வு கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி இந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகணும்னா இந்த ராகுக்கான தானியத்தை வச்சு நம்ம வணங்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும்.
கண்டிப்பா.
நீங்கள் இந்த எந்த நாளில் வேணால் நீங்கள் ஆரம்பிக்கலாம். மெயினாக பௌர்ணமி நாளில் ஆரம்பிக்கிறது பெரிய விஷயம். இல்லைன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரங்கள் வரும் பொழுது இந்த நெய் விளக்கு ஏற்றும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஃபேமிலியே மாறும்.
ஓ. ம்.
நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. யாரெல்லாம் உங்களை கௌரவம் கொடுக்கலையோ அத்தனை பேரும் கௌரவம் கொடுப்பாங்க. சண்டை சச்சரவுகள் ஃபர்ஸ்ட் இருக்காது.
சூப்பர்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக மனதைரியம் உருவாகும், நல்லா இருப்பீங்க.
கண்டிப்பா. ராகு கேதுனாவே எல்லாருமே பயப்படுவாங்க. ஆஹ் காளஹஸ்தி போங்க, மீன் அவங்களுக்கு வந்து பரிகாரம் பண்ணுங்க, நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க.
கரெக்ட்.
ஆனா வீட்ல இருந்தே ராகுக்கும் கேதுக்கும் பரிகாரம் பண்ணலாங்கிறத தெளிவா சொல்லியிருக்கீங்க.
கேதுக்கான தானியம்னு சொல்றது கொள்ளு.
ம்.
இந்த கொள்ளு நிறைய பேர் வந்து கொள்ளு ரசமாகவும் கொள்ளு சாதமாகவும் பண்ணி நிறைய கரெக்ட்.
கொளுத்தவனுக்கு கொள்ளு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன் கொளுத்தவனுக்குன்னா உடம்புக்கு ரொம்ப ஏறிடும். அவங்க வந்து உடம்பு ஏறாதாங்க, உடம்பு ஹீட் ஆகணும்.
ம்.
ஹீட் ஆனாதான் உடம்புல இருந்து இது கிளியர் ஆகும். நிறைய பேருக்கு இந்த தசைகள்ல பாதிப்பு, நரம்புகள், சிறு நரம்புகள் நிறைய பேருக்கு இந்த டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துரும். இந்த சென்சிட்டிவ்னஸ்ன்னு சொல்லுவோம், இந்த ஸ்கியாட்டிக்கா நர்வு, அதெல்லாம் பிரச்சனை கொடுக்கும். சில பேருக்கு மைக்ரேன் இஷ்யூஸ், ஏதோ எங்கேயோ ஒரு சின்ன நரம்பு இப்படி சுருண்டு இருக்கும், அவ்வளோதான், அவன் தலையிலேருந்து ஒரு சைடே வேலை செய்யாது. இந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த மாதிரி இஷ்யூஸ் கொடுத்துருக்கோம். பொதுவாக கேது ஜாதகத்துல நல்லா இல்லைன்னா அந்த அறிவு கூர்மை சூக்ஷமங்கிறது அவங்களுக்கு வேலையே செய்யாது.
ஓகே.
அதே மாதிரி கேது பாதிப்பு இருந்ததுன்னா ஒரே நை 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 நச்சு நச்சுன்னு இருக்கும், சொரியும், பயங்கரமா வந்து அரிக்கிறது, தலைமுடி ஒரே கொட்டுறது, மைக்ரைன் ஹெட்ஏக்ஸ் பயங்கரமா வர்றது. அதே மாதிரி எப்பவுமே வந்து இரவு நேரத்துல கெட்ட கெட்ட கனவா வர்றது, தூக்கம் இருக்கவே இருக்காது.
ம்.
அவங்க வந்து என்ன சொல்றது, பேந்தப்ரசோலோ அது போடாம தூக்க மாத்திரை போடாம தூக்கமே வராம இருக்கிறது.
ம்.
பாட்டி சைட்ல நிறைய பேருக்கு கேன்சர்னாலையும் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ்னாலையும் பாதிக்கப்படுறது, விடாமுயற்சினால ஒன்னொன்னா ஒன்னொன்னா என்னதான் பண்ணாலும் தோல்வி கொடுத்துட்டே இருக்கிறது. அது மாதிரி யாரெல்லாம் மெடிசன்ல இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த கேது பேசிக்கலாக நல்லா இருக்கணும். அப்போதான் என்ன பிரச்சனைன்னு பார்த்தோன்னா ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
ஓகே.
அது தெரியலனா ஸ்கேன் ரிப்போர்ட் பத்து ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்தாலும் அங்கே கண் முன்னாடி இருக்கும் தெரியாது.
ம்ஹும்.
அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னா கேது ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். ராகு கேது ஒரே மாதிரி தோஷமா இருந்தாலும் ராகு நின்ற நட்சத்திரமும் கேது நின்ற நட்சத்திரமும் தோஷத்தை மாத்தும். அப்ப ராகு கேது இருக்குன்னா ராகு கேது இருக்கிறவன் மட்டும் கல்யாணம் பண்றது கிடையாது.
கண்டிப்பா.
ஜாதகத்துல கேத்துங்கக்கூடிய ஒரு கிரகம் பேசிக்கலா நல்லா அமைஞ்சா மட்டும்தான் நீங்க நல்லா இருக்க முடியும். இப்ப யாரெல்லாம் வந்து இந்த ஸ்பையா இருக்கீங்களோ, யாரெல்லாம் வெளியூர்ல போய் செட்டில் ஆகணும், வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகணும், அந்தர்வேதி தேசம்னு சொல்லுவோம் கேத்துவை. அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம பெரிய உட்காரணும். அதாவது ஃபாரின்ல போய் செட்டில் ஆகி நல்லா பணம் காசு கொடுக்கணும். அந்நிய மொழி அந்நிய மதத்தினர்னால் நமக்கு நல்லது நடக்கணும், லவ் மேரேஜ் ஏற்படணும். இந்த மாதிரிலாம் நீங்க பாத்தீங்கன்னா தென் மேற்கு மூலையை நம்ம எடுத்துக்கணும். இரண்டு விளக்கு, நல்லெண்ணெய் விளக்கா இருந்தாலும் சரி நெய் விளக்கா இருந்தாலும் சரி போட்டுக்கலாம். கொள்ளு தானியத்தை கையில வச்சு நம்ம இப்படி தொட்டு மனசார சங்கல்பம் பண்ணி ஒரு அதுக்கப்புறம் நீங்க ஏத்திட்டே இருக்கலாம். இல்லையும் விளக்கு ஏற்ற ஏற்ற ஆட்டோமேட்டிக்காக உங்க லைஃப் மாறுறது கண்கூட பார்ப்பீங்க. சின்ன பரிகாரம் தான், யார் வேணா பண்ணலாம். பாமர மக்களாக இருந்தாலும் சரி, ஏழை எளிய மக்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பரிகாரம் இருக்குன்னே இது வரைக்கும் யாருமே சொல்ல கிடையாது. நான் தான் சொல்றேன், நிறைய பேருக்கு நல்லது நடக்கணும்னு ஒரு நல்ல எண்ணத்துல பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா. ஒரு நவகிரக பரிகாரம் வீட்டில் இருந்த மாதிரி எவ்வளவு எளிய முறையில சிறப்பா செய்யணுங்கிறத தெளிவா சொன்னீங்க. இந்த மாதிரி நிறைய எளிய பரிகாரங்கள் மக்களுக்கு நீங்க சொல்லிட்டே இருக்கணும். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.